தொப்பையை குறைப்பதென்பது பலரது கனவாகவே இருக்கின்றது. சரியான உணவு பழக்க வழக்கங்களும் உடற்பயிற்சியும் இல்லாமையே இதற்கு முக்கிய காரணங்களாகும். சில உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் உடற்கட்டுப்பாடுகளின் மூலம் உடல் எடையை குறைத்து ஆரோக்கியமாக வாழலாம். இவ்வாறான உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் உணவு கட்டுப்பாடுகளை பற்றித்தான் இன்று கதைக்கவிருக்கின்றோம். முதலாவதாக உள்ளெடுக்கும் கலோரியின் அளவை குறையுங்கள். உடல் எடையை குறைக்க நாம் உள்ளெடுக்கும் கலோரியின் அளவை குறைப்பதே பிரதான வழியாகும். அதாவது வயிறு முட்ட சாப்பிடாமல் அளவாக சாப்பிடுங்கள். அதற்காக உணவு உண்ணாமல் இருப்பது நல்ல விடயம் அல்ல. நீங்கள் வழமையாக உண்ணும் உணவின் கலோரியின் ஐநூறு தொடக்கம் ஆயிரம் கலோரியை தினமும் கட்டுப்படுத்தின் ஒரு வாரத்தில் உங்கள் எடையை அரை கிலோகிராம் தொடக்கம் ஒரு கிலோகிராம் வரை குறைக்கலாம். இரண்டாவதாக அதிகம் நார்ப்பொருட்களை உண்ணுங்கள். நார்ப்பொருட்கள் அதிகமாக தண்ணீரை உறிஞ்சுவதுடன் உணவு கால்வாயில் உணவு செல்லும் வேகத்தை குறைக்கின்றது. இதனால் உணவு கால்வாய் நிரம்பி இருப்பதனால் வயிறு நிரம்பிய உணர்வை ஏற்படுத்துவதுடன் உள்ளெடுக்கும் உணவின் அளவையும் குறைக்கின்றது. மூன்றாவதாக திரவத்தன்மையான கலோரி உள்ளெடுத்தலை தவிருங்கள். சோடா மற்றும் போத்தலில் அடைக்கப்பட்டு சர்க்கரை சேர்த்து விற்பனையாகும் குளிர்பானங்களில் அதிக கலோரிகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இக்கலோரியானது திரவ வடிவில் இருப்பதனால் திண்மத்தை பார்க்கிலும் அதிக அளவு உட்கொள்ளும் வாய்ப்பு அதிகம். ஏனெனில் எமது மூளை திண்ம கலோரி மற்றும் திரவ கலோரியின் அளவை பிரித்து பார்க்காது. இதனால் நாம் உள்ளெடுக்கும் திண்ம கலோரியின் கொள்ளளவை விட திரவ கலோரியின் கொள்ளளவு அதிகமாகின்றது. ஏனெனில் எமது வயிற்றை நிரப்ப தேவையான திண்ம கலோரியின் அளவை விட திரவ கலோரியின் அளவே அதிகம். ஒபிசிட்டி எனப்படும் முகக்குண்டாதல் பற்றிய ஆய்வில் சிறுவர்களிடையே ஒபிசிட்டி ஏற்பட அறுபது வீதமான காரணம் இனிப்பான பானங்களாகும். ஆகவே குறிப்பாக சோடா போன்ற குளிர்பானங்களை தவிர்ப்பது நல்லது. நான்காவதாக நிறை உணவுகள் மற்றும் ஒற்றை மூலப்பொருட்கள் உணவுகளை உண்ணுங்கள். அதாவது பால், முட்டை, மீன், இறைச்சி என்பனவற்றுடன் தனி காய்கறிகள், பழங்கள், முழு கோதுமை, கடலை வகைகள் என்பனவற்றை உண்ணலாம். இவ்வாறான சில உணவுகளே உங்கள் உடலுக்கு தேவையான சத்துக்கள், நார்ப்பொருட்கள், நீர், விட்டமின்கள், தாதுக்கள் என்பனவற்றை பூர்த்தி செய்கின்றன.
அத்துடன் இவ்வாறான உணவுகளை தேவைக்கு அதிகமாக உண்பதை மூளை தடுக்கின்றது. இதனால் தேவைக்கு அதிகமாக உட்கொள்ளுதலன் காரணமாக தேவையற்ற உடற்பருமனை தடுக்கலாம். ஐந்தாவதாக அதிகம் நீரருந்துங்கள். நீரானது மூன்று வழிகளில் எமது தொப்பையை குறைக்கின்றது. முதலாவதாக நீரானது மெட்டபாலிசத்தை அதிகரிப்பதால் உடல் எடை குறைய உதவுகின்றது. மற்றும் நீர் அருந்துவதானது சாதாரணமாக எமது உடலில் செலவாகும் கலோரியின் அளவை நூறு கலோரிகளால் அதிகரிக்கின்றதாம். இரண்டாவதாக நீர் அருந்துவதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும் வயிறு நிரம்பிய அனுபவத்தால் நீங்கள் உட்கொள்ளும் உணவின் அளவு குறைகின்றது. மூன்றாவதாக நீரானது வயிற்றிலுள்ள வாயுக்களால் ஏற்படும் வயிறு ஊதலை தவிர்ப்பதுடன் மலச்சிக்கலையும் தவிர்க்கின்றது. இதனால் விரிவடைந்த வயிற்று தசைகள் சுருக்கமடைகின்றன. உணவருந்துவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன் ஒரு கிளாஸ் நீர் அருந்துவதை பழக்கமாக்கிக் கொண்டால் அதிக பலன் கிடைக்கும். ஆறாவதாக தினமும் குறைந்தது முப்பது நிமிடங்கள் நடவுங்கள். சிறந்த உணவு பழக்க வழக்கத்தை தொடரும் போது சிறிதளவு உடற்பயிற்சி செய்வீர்கள். ஆனால் தொப்பை மற்றும் உடற்பருமனுக்கான தீர்வு விரைவாக கிடைக்கும். நடப்பது என்பது சிறந்த உடற்பயிற்சி ஆகும். நடப்பதன் மூலம் எமது உடலில் எல்லா பாகங்களும் தொழிற்படுகின்றன. நடப்பதோ ஓடுவதோ மிகச் சிறந்தது என பார்த்தால் ஓடுவதால் உடல் பருமனை குறைக்க முடியும். ஆனால் நடப்பதனால் இடுப்பு தசைகள் அதிகம் இயங்குகின்றன. இதனால் தொப்பை மற்றும் உடலை சுற்றி இருக்கும் தசைகள் குறைகின்றன. ஏழாவதாக வாயுக்கள் விழுங்குவதை தவிருங்கள். நாம் எங்கே வாயுக்களை விழுங்குகின்றோம் என்று தானே கேட்கின்றீர்கள். ஆம், நீங்கள் வாயுக்களை விழுங்குகின்றீர்கள் என்று நான் சொல்கின்றேன். நீங்கள் சோடா வகையான பானங்களை அருந்துகின்றீர்களா? அப்படியானால் கார்பனேட்டட் வாயுக்களை விழுங்குகின்றீர்கள். கதைத்துக் கொண்டே சாப்பிடுகின்றீர்களா? குளிர்பானங்களை அருந்துவதற்கு ஸ்ட்ரோ பயன்படுத்துகிறீர்களா? அப்படியானால் நீங்கள் காற்றை விழுங்குகின்றீர்கள். வயிற்றில் வாயுக்கள் தங்குவதனால் வயிறு பருத்து காணப்படுவதுடன் மலச்சிக்கலும் ஏற்படுகின்றது. எட்டாவதாக போதுமான அளவு தூக்கம் அவசியம். ஆறு மணித்தியாலத்துக்கு குறைவாக உறங்கும் பெரியவர்களுக்கும் பத்து மணித்தியாலங்களுக்கு குறைவாக உறங்கும் சிறுவர்களுக்கும் உடல் எடை அதிகரிக்கும் வாய்ப்பு அதிகம் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஒழுங்கான தூக்கம் இல்லாத பெண்களுக்கு இடுப்பு பகுதியில் பருமன் அதிகரிக்கும் என கூறப்படுகின்றது. அத்துடன் தூக்கம் இன்மையால் அவதிப்படுபவர்களில் ஐம்பத்தைந்து வீதமானோர் உடற்பருமன் கூடியவர்களாகவே இருக்கின்றனரா. ஒன்பதாவதாக இனிப்பை தவிருங்கள். நீரிழிவு நோய் மட்டுமல்ல, இதய நோய்களுக்கும் காரணம் அதிக சர்க்கரை உள்ளெடுத்தலாகும். அதிக சர்க்கரை உள்ளெடுப்பதானது நேரடியாக தொப்பைக்கு காரணமாக அமைகின்றது. அதிலும் இனிப்பான பானங்கள் இதில் பெரும் பங்கு வகிக்கின்றன.
ஒவ்வொரு உணவுப் பொருட்களும் வாங்கும் முன் உள்ளடக்க பட்டியலில் உள்ள சர்க்கரையின் அளவை பார்த்து வாங்குங்கள். இதுவே உங்களுக்குள் ஒரு பயத்தை ஏற்படுத்தி அதிக இனிப்பான உணவு உண்ணும் அளவை கட்டுப்படுத்தும். பத்தாவதாக, அருந்தும் மதுபானத்தின் அளவை குறையுங்கள் அல்லது அருந்தாதீர்கள். அதாவது ஒவ்வொரு கிராம் மதுபானமும் ஏழு கலோரியை கொண்டுள்ளன. அத்துடன் இது திரவ கலோரி, எனவே உள்ளெடுக்கும் அளவு அதிகம். பியரில் உள்ள சர்க்கரையின் அளவு சோடாவில் உள்ள சர்க்கரைக்கு சமமாகும். ரெட் வைனில் அவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் ரெட் வைனிலும் கூட சர்க்கரையின் அளவு சோடாவின் அளவிலுள்ள சர்க்கரையின் அளவின் இரு மடங்காகும். இப்போது தெரிகின்றதா, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று. எனவே மதுபானம் வேண்டுமா தட்டை வயிறு வேண்டுமா என நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். சரி நேயர்களே, இதுவரை ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைப்பதற்கான சிறந்த பத்து வழிகளை உங்களுக்காக சொல்லியிருந்தேன். மீண்டும் ஒரு காணொலியுடன் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.